ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி மூன்றாவது தலைப்பு, ஆதர்ஷ நிலையும் நடைமுறை சாத்தியமும் தொடர்ச்சி. தேசத்தில் பொருளாதார சுபிக்ஷம் ஏற்பட வேண்டாமா? இதற்கு சில பேர் வியாபாரம், விவசாயம், கோரக்ஷை அதாவது பசு வளர்ப்பு செய்ய வேண்டும். வியாபாரத்துக்காக கடல் கடந்தும் போக வேண்டியிருக்கும். அப்போதுதான் பொருளாதார மேம்பாடு தேசத்துக்கு கிடைக்கும். அருளை முக்கியமாகச் சொன்னாலும் பொருளையும் வேத மதம் மறக்கவில்லை. அதற்கு எவ்வளவு இடமோ அதை கொடுத்துத்தான் இருக்கிறது. நாலு புருஷார்த்தத்திலேயே அர்த்தம் இருக்கிறது. அறம், பொருள் என்கிறது அதுதான். லோக வாழ்க்கையை இந்து மதம் அலட்சியப்படுத்துகிறது என்று சொல்வது நியாயமே இல்லாத குற்றச்சாட்டு. நம் மதத்தில் பொருள் வளர்ச்சிக்கென்றே நாலு வர்ணத்தில் ஒன்றை வைத்திருக்கிறது. சமூகத்தில் பொருள் வளர்ச்சியை உண்டாக்குவதான தர்மத்தை பண்ணும் இவனுக்கு வைஷ்யன் என்று பெயர். விஷ், விஸ்வம், வைஷ்யன் எல்லாவற்றுக்கும் ரூட் ஒன்றுதான். இவன் லோகம் பூராவும் போய் பொருள் தேடி வரவேண்டியவன். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது இவனுக்கு வைத்த தர்மம். இவனுக்காக கடல் வாணிபத்தை பெருக்கித் தந்ததில் க்ஷத்திரியர்களான ராஜாக்களுக்கும் பெருமை ஏற்பட்டது. சமுத்திரத்தில் பல நாட்கள் போக வேண்டியவனை, பல தேசங்களுக்கு போக வேண்டியவனை வெஜிடேரியனாகத்தான் இருக்க வேண்டுமென்றால் முடியுமா? இவனுடைய சூழ்நிலை, காரியம் இவற்றை பொறுத்து இவனுக்கும் சாகபோஜனம்தான் என்று வைக்காமல் இவனால் சமூகம் பெறுகிற உதவியினாலே இவனுடைய மாம்ச போஜன தோஷம் போகட்டும் என்று ஜெனரஸாக இவனுக்கு ரூல் போட்டிருக்கிறது. ஆனாலும் என்ன பார்க்கிறோம்? வைஷ்யர்களில் வடக்கே அநேக ராஜ்யங்களின் பனியாக்கள், தெலுங்கர்களான கோமுட்டிகள், தமிழ்நாட்டு செட்டிமார்களில் சுத்த சைவர்கள் ஆகியோர் வெஜிடேரியன்களாகவே இருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆதியில் பல தேசங்களுக்கு போய் நன்றாக செல்வம் சம்பாதித்து வந்தபின் வைஷ்யர்களும் வயசு காலத்தில் ஊரோடு செட்டிலான போது தாங்களாக பிரியப்பட்டு இங்கே ஐடியலாக பிராமணன் பின்பற்றிய அஹிம்சா போஜனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ராஜாக்களைப் போல விருத்தாபியத்தில் காட்டுக்கு போய்விடவில்லை, வீட்டிலேயே தான் இருந்து கொண்டிருந்தார்கள். அதனால் இவர்களுடனேயே வசித்து வந்த இவர்களுடைய பின் தலைமுறையினருக்கும் இவர்களுடைய ஆகார நியமம் இளவயசு தொட்டே வந்திருக்கிறது. அதனால் அப்புறம் இவர்களுக்கு சைவ போஜனமே பிறந்த நாள் தொட்டு குலவழக்காகி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.